நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோழையன் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மே 11 முதல் மே 17 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த மே 12ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் மீனத்தில் ஆட்சி உச்சநிலையில் இருக்கிறார். இந்த ரிஷபத்தில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக இருக்குமா? வாங்க பார்க்கலாம். அதாவது ராசிநாதன் முதலில் 11ஆம் இடத்தில் உச்ச நிலையில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. அப்போ தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, காரியம் கைகூடி வரப்போகிறது. நினைத்த விஷயங்கள் மட்டும் என்ன, நினைக்காத விஷயங்கள் கூட கைகூடி வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடையக்கூடிய ஒரு காலம். அது மட்டுமல்ல, உங்களுக்கு குரு பகவான் இரண்டாம் இடத்தில் இருக்கிறார். தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்தில் இருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. ஆதலால் உங்களை பொறுத்தவரையிலையும் பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும், இரட்டிப்பு வருமானம் வரும், குடும்பத்தில் அமைதி நிம்மதி சந்தோஷம் குதூகலம் ஏற்படும், கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக செய்யலாம். வீட்டிற்கு வரக்கூடிய விருந்தாளிகளாலும் நட்பு வட்டாரங்களாலும் வீடே களை கட்டுங்க. சூப்பருங்க. இதையும் தாண்டி 10ஆம் இடத்து அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கிறார். இன்னும் சொல்லவா வேணும்? 11இல் எந்த ஒரு கிரகம் இருந்தாலும் அளப்பரிய பலனை தரும் ராசிநாதன் 11ஆம் இடத்தில் சுக்கிரன் சனி பகவானோடு சேர்ந்திருக்கிறார். அப்போது பண மழை பொழியக்கூடிய ஒரு வாரம், அற்புதமாக வருமானம் வரக்கூடிய ஒரு நிலை. 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் 5ஆம் பார்வையாக 10ஆம் இடத்தை பார்க்கிறார். ஏற்கனவே 10ல் ராகு இருக்கிறார். அப்போது 10ல் ராகு இருந்தாலே தொழில் பிரம்மாண்டம், வேலை பிரமாதம், நல்ல சூப்பராக வேலை பார்ப்பீங்க, பேரு புகழ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும். ஆனால் அதே நேரத்தில் குரு பார்வை இருப்பது என்பது இன்னும் சிறப்பு. பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக இல்லவா இருக்கிறது. அப்போது தொழில் ஸ்தானம் ரொம்ப அமக்கலமாக இருக்குங்க. தொழில் ஸ்தானத்தில் ராகு இருந்தால் தொழில் விருத்தி ஆகும். அதாவது ராகு இருக்கிற இடம் விருத்தி பண்ணுவார். அப்போ குரு வேற பார்க்குறார். அப்போது இன்னும் கடனை உடனே வாங்கி தொழிலை வந்து விரிவாக்கம் பண்ணுவீங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணுவீங்க, இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணுவீங்க. நல்ல கடுமையாக உழைப்பீங்க. இன்புட் இருக்கும் அப்படின்னும் பொழுது அவுட்புட் கண்டிப்பாக கிடைக்கத்தானே கிடைக்கும் டெஃபினட்டாக. அப்போ லாபம் கண்டிப்பாக வரும். சொந்த தொழில் பண்ணுறவங்க திருப்தியாக, அதாவது தொழிலை விரிவாக்கம் பண்ணியோ இல்லை இன்னொரு பிரான்ச்சு ஓப்பன் பண்ணியோ செய்யும் பொழுது தொழில் அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு நிலை, லாபம் கண்டிப்பாக வரக்கூடிய ஒரு தருணம். அது மட்டுமல்ல, 10ஆம் இடத்தில் ராகு இருப்பதால் இவங்க வந்து வெளியூர், வெளிநாடு, வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக போகலாம். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. படித்த இளைஞர்கள் தாராளமாக ஆன்சைட் ஆப்பர்ச்சுனிட்டிக்கு முயற்சி பண்ணுங்கள். வேலைக்காக முயற்சி பண்ணாலும் சரி, இல்லை உயர்கல்விக்காக சென்றாலும் சரி, இல்லை சொந்த தொழிலுக்காக சென்றாலும் சரி, சாதிக்கக்கூடிய நேரம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லணும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு காலம், நேரம் அப்படின்னு சொல்லணும். பாருங்கள், உங்களுக்கு ராசியில் 3க்குடைய சூரியன் வந்து அமர்கிறார், 2க்குடைய புதன் வந்து ராசியில் வந்து அமர்கிறார். முதல் 3 நாள் மேஷத்தில் இருக்காங்க சூரியன் புதனும். கடைசி 4 நாள் இங்கே வந்து ரிஷபத்தில் இருக்காங்க. அற்புதங்க.
அப்போ எடுத்த காரியங்கள் கைகூடி வரப்போகிறது. ஆனால் 4ஆம் இடத்தில் கேது இருப்பதால் தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு சவாரி கிடைக்கிற மாதிரி கிடைக்கும். பழுதாகி பாதியில் நின்று போய் அப்புறம் ரிப்பேர் பண்ணுற செலவு ப்ளஸ் மன உளைச்சல் ஏற்படும். படிக்கிற பிள்ளைங்க ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்க வேண்டும். 7ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் நீச்ச நிலையில் இருக்கிறார் கடகத்தில். உங்கள் வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு ஒரு பின்னடைவு ஏற்படும் அல்லது தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். அவங்க வேலை பார்க்குற இடத்துல சில பிரச்சனைகளை சந்திக்கலாம். அதனால் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 5ஆம் இடத்தை கூட சனி பகவான் பார்க்கிறார். அதனால் பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு வரும். விட்டு கொடுத்து போங்க, அரவணைச்சு போங்க. பூர்வீக சொத்தில் கூட ஏதாவது லிட்டிகேஷன் வர வாய்ப்புகள் இருக்குது. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. 6ஆம் இடத்தை குரு பார்ப்பது எதிரிகள் அடங்கி போவார்கள். அது மட்டும் இல்லை, கடன் சுமை இருந்தால் படிப்படியாக குறையும். புதுசாக கடன் வாங்கி சுப செலவுக்கு வச்சுக்கோங்க. சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு ஏதாவது நிலுவையில் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமாக வரும். 8ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். குறை ஒன்றும் இல்லை, அற்புதமான ஒரு நிலை. படிக்கும் பிள்ளைகள், ஆராய்ச்சி கல்வி படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. கைடு கிடச்சி திருப்தியாக இருப்பாங்க. வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். மொத்தத்தில் பார்க்கும் பொழுது இந்த 10ஆம் இடம் 11ஆம் இடம் சிறப்பாக இருக்கிறது. 12இல் புதனும் சூரியனும் இருக்கிறார். ஆதலால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தந்தையால் செலவினங்கள், தாய்மாமன் மற்றும் மைத்துனர் வகையில் செலவினங்கள் ஏற்பட்டாலும் அது பெரிய லெவலில் ஒன்றும் இருக்காதுங்க. மற்றபடி இந்த 10ஆம் இடம் 11ஆம் இடம் 2ஆம் இடம் இந்த ராசிக்கு சிறப்பாக இருப்பதால் குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல வருமானம், தொழிலில் நல்ல விருத்தி அடைதல், சம்பாத்தியம் இரட்டிப்பாக பெருகுதல், உத்தியோகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, சலுகைகள், டிரான்ஸ்ஃபர், ப்ரமோஷன் போன்ற சலுகைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை. மனைவியினுடைய நிலை சொல்லிட்டோம், பிள்ளைகளுடைய நிலை சொல்லிட்டோம். ஆனால் மொத்தத்தில் ஒரு டென்ஷனாக தான் இருப்பீங்க. இருந்தாலும் ஒரு பொருளாதார ரீதியில் ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு வாரம் அப்படின்னு சொல்லலாம். 15, 16, 17 சந்திராஷ்டம நாட்கள் வருவதால் இந்த சந்திராஷ்டம நாட்களில் சூதனமாக நடந்துக்குங்க. சந்திராஷ்டமம்னு அப்பப்போ சொல்லிக்கிங்க. அப்போ தான் நீங்கள் வந்து வரக்கூடிய வாடிக்கையாளர்கள்கிட்டயோ நண்பர்கள்கிட்டயோ இல்லை அது மேல் அதிகாரிகள்கிட்டயோ கொஞ்சம் சூதனமாக பேசி பிரச்சனை பெருசாக்காமல் இருக்கக்கூடிய ஒரு நிலை. ஆனால் எது எப்படி இருந்த போதிலும் பண மழை பொழியும், பொருளாதார செழிப்பு உண்டு, குடும்பத்தில் நிம்மதி உண்டு, சந்தோஷம் உண்டு, குதூகலம் உண்டு. இருந்தாலும் டென்ஷனாக தான் இருப்பீங்க அப்படின்னு சொல்லணும். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. நீங்கள் முருகப்பெருமானை வணங்குங்கள், கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள். மற்றபடி அற்புதமான ஒரு வாரம் இது. பிள்ளையாரையும் வழிபாடு பண்ணிக்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.